வெள்ளத்தடுப்பு. ம் சென்னையில் இப்போ வெள்ளம் மழை வரப்போகுது. சென்னை மக்களே தயார் நிலையில் இருங்க, நல்லதாக ஒரு போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இதுதான் நான் சொல்ல வேண்டிய செய்தி சென்னை மக்கள். ஏன்னா இவங்களை திமுக நம்பினா உங்களுடைய பொருள் சேதம், வீடு சேதம் எல்லாம் மொட்டை மாடியில் இதெல்லாம் தயார் பண்ணிக்கோங்க. மழை வந்துச்சுன்னா மொட்டை மாடியில் நீங்களும் உங்கள் பொருளும் பத்திரமா வச்சுக்கோங்க. உங்கள் காரை வந்து பத்திரமா ஃப்ளைஓவர் மேலே எங்கேயாவது உயரமான பகுதியில் உங்கள் வாகனங்கள், உங்களுடைய காரோ உங்களுடைய பைக்கோ எல்லா ஆட்டோ ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா ஆட்டோ ஏதாவது பத்திரமா ஃப்ளைஓவருக்கு மேலே வச்சுக்கோங்க. மேடான பகுதியில் நீங்கள் போய் தங்கிக்குங்க. வேறு உங்கள் உயிரை பாதுகாத்து கொள்ளுங்கள் சென்னை மக்களே. சட்டப்பேரவை, அரசு நிர்வாகம், காவல்துறை, இதில் இருபத் இருபது வாக்குறுதிகள், அதில் ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும்தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இருபதுல மீதியில் ஒரு ஒரு ஆறு வந்து அரைகுறையாக இருக்கிறது. அதாவது தமிழ்நாடு சட்டப்பேரவை சட்ட மேலவை மீண்டும் கொண்டு வருவோம் என்று சொன்னாங்க. மேலவை கொண்டு வந்தாங்களா? அது ஒரு ஏதாவது முயற்சி கூட பண்ணாங்களா? ஒரு ஒரு சொல்லலாம், ஒரு பொய் சொல்லலாம், அது உறுத்தாதா அவங்களுக்கெல்லாம்? ஐயோ நாங்கள் பொய் சொல்லிட்டோமே, அட்லீஸ்ட் ஒன்று முயற்சி பண்ணோம் நாங்கன்னு நாளைக்கு சொல்லலாம்னா, ஆஹா, அதை பற்றி எந்த ஒரு உறுத்தலோ எந்த ஒரு உணர்வோ எதுவும் கிடையாது. தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள் அனைத்தும் நேரலை ஒளிபரப்பு செய்யப்படும். என்னப்பா நீ பேசுகிறப்ப தான் கட் பண்ணிவிடுவாங்க, நாங்கள் பேசுகிறப்போ கட், அவங்க பேசுகிறப்போ எல்லாம் முழுசாக போடுவாங்க. எதிர்கட்சியில் யார் யார் பேசுகிறாங்க உடனே டெஃபர்ட் லைவ் கட்டு, அப்புறம் சொல்ல சில பகுதியில் மட்டும் நாங்கள் இப்போ பண்ணிட்டோம்.